திருச்சிற்றம்பலம். இந்த பதிவில் நாம் பார்க்கக்கூடிய நாயனார் யாருன்னா மெய்ப்பொருள் நாயனார். இவர் வந்து திருக்கோவிலூரில் வாழ்ந்த வேந்தர் பெருமான். அடியவர்கள் திருவேடத்தை மெய்ப்பொருள் என கொண்டதனால மெய்ப்பொருள் நாயனார் என்று அழைக்கப்பட்டார். முத்தநாதன் என்னும் ஓர் அரசன் மெய்ப்பொருள் நாயனாரிடம் பகைமை கொண்டிருந்தார். பல முறை அவருடன் சண்டையிட்டு போரில் தோற்று போனார். நேர்மையான வழியில் அவரை வெல்லுதல் இயலாது என்பதை உணர்ந்தார். அதனால் என்ன பண்ணார், ஒரு சூழ்ச்சி பண்ணார். என்ன அப்படின்னா, மேனியெல்லாம் திருநீறு பூசி சிவனடியார் போல் ஒரு வேடம் பூண்டு புத்தக கூட்டுக்குள்ளார ஒரு வாளை மறைத்து வைத்து மெய்ப்பொருள் நாயனார் உறங்கி கொண்டிருக்கும் அந்த புறம் சென்று அவர் தம் மனைவியாரை வெளியில் செல்ல செய்து அவரை எழுப்பினான். என்னென்னா, நான் வந்து ஒரு இது வச்சுருக்கேன், இறைவன் அருளி செய்த அந்த ஆகமம் என்கிட்ட இருக்குது, அதை உங்களுக்கு சொல்கிறதுக்காக தான் வந்தேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். அதனால் மெய்ப்பொருள் நாயனாரும் மனைவியை அனுப்பிட்டார். வணங்கி அவரை எழும்பொழுது என்ன பண்ணார் அந்த முத்தநாதன் அப்படின்னா, மறைத்து வைத்திருந்த அந்த வாளை எடுத்து அவரை வந்து கொன்னுட்டார். வெளியிலிருந்து வந்த தத்தன் என்னும் மெய்க்காப்பாளன் சிவனடியார் வடிவில் இருந்த முத்தநாதனை வெட்ட வரும்போது மெய்ப்பொருள் நாயனார் என்ன சொன்னார், தடுத்து, தத்தனே, இவர் நம்மவர், சிவனடியார், மேலும் இவரை பாதுகாப்புடன் எவராலும் தீங்கு நேராது வெளியில் கொண்டு போய்விடு என்று ஆணை பிறப்பித்தார். அவ்வாறே அந்த தத்தனும் செய்து முடித்தார். அதுவரை உயிர் தாங்கி கொண்டிருந்த நாயனார் பின் சிவனடியை சிந்தித்து சிவகதி அடைந்தார். இறைவனும் திருக்காட்சி அளித்து தமது அருட்கழல் நிழலில் அவரை சேர்த்து அருளினார். இதில் பார்த்தீங்கன்னா, இவ்வுலகில் திருநீரும் கண்டிகையுமே மெய்ப்பொருள், மற்றவை பொய்ப்பொருள் என்பதில் நிச்சயமாக இருந்தார் மெய்ப்பொருள் நாயனார். தன் உயிர் பிரியும் தருவாயிலும் சிவவேடம் புனைந்தவருக்கு தீங்கு நேரக்கூடாது என்பதில் கொண்ட உறுதியினால் தன்னை கொல்ல வந்த எதிரியையும் உயிர் பிழைக்க உதவினார்.